ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து காளானை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு லெமன் போட்டு ஊற வச்சு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், பசங்கள்லாம் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அப்புறம் ஜீரகம் மிளகு எல்லாம் சேர்த்து நான் இதில் அரைச்சிட்டேன். அதை மல்லித்தழை புதினா தழை ரெண்டுமே வச்சுருக்கேன். நெய் பாக்கியெல்லாம் இப்போ செய்கிறது வந்து பார்த்துடலாம். பட்டை கிராம்பு க கல்பாசி கொஞ்சம் வச்சுருக்கேன். பார்த்துக்கோங்க. அது வெங்காயத்தை லேசாக மிக்சி ஜாரில் லைட்டாக அடிச்சுக்கிட்டேன். அதேமாதிரி தக்காளியும் குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம இப்போ செஞ்சிடலாம், வாங்க பார்க்கலாம். ஆன் பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நெய் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க எல்லாத்தையும் பட்டை ஏ இது ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். அடித்து வச்சிருந்தோம்ல அந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடயே பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துப்போம். இப்போ நல்லா கிண்டிக்கலாம். இதால் நம்ம வந்து மூணு கப்படி அரிசி எடுத்திருக்கோம். ஒரு கப்படிக்கு ரெண்டு கப்படி தண்ணி ஊற்றுற மாதிரி வரும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் மிளகு எல்லாமே நம்ம அரைச்சிட்டோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இதை பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அடி அடித்து வச்சிருக்க மிக்சியில் அடித்து வச்சிருக்க தக்காளி பழத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள் இது மூணுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிண்டி கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம காளானை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ கிண்டி விட்டுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா காளானை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நாள் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூடயே நம்ம பட்டாணியும் அலசிட்டு வச்சுருக்கோம்ல, அந்த பட்டாணியும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு புதினா மல்லியும் கொஞ்சம் சேர்த்து அது கூடயே நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொ இது கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அது நம்ம வந்து அரிசி வந்து போட்டுக்கலாம். பிரியாணி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். பிரியாணி அரிசி தான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தம் போட்டிருந்தோம். தம் தம்மை வந்து இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. காளான் பிரியாணி ரெடி.